போன வாரத்தில் ஒரு வயதான ஒரு ஐயாவும் அம்மாவும் வந்தாங்க. இங்கே வந்து நல்ல ஒரு சாட்சியை சொல்லிட்டு இங்கேருந்து போனாங்க. அவங்க போயிட்டு நான் அவங்க இடத்துல ஃபோன் பண்ணி கேட்டேன், ஐயா நீங்கள் வந்தீங்களே. அவர் முதல்ல என்கிட்ட கேட்டார், ஐயா நான் வந்தது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சா அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், எனக்கு ஒரு பைசா உங்களுக்கான நான் எதையும் நினைச்சல, செலவழிக்கலை, ஒரு டீ மாத்திரம்தான் உங்களுக்கு போட்டு கொடுத்தேன். மத்தியானம் சாப்பிட சொன்னேன், நீங்கள் சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன்னு போயிட்டீங்க. எனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லையா, ஒரு செலவு இல்லை. ஆனால் நீங்கள் சொன்ன சாட்சி எனக்கும் அது பிரயோஜனம், கேட்ட விசுவாசிகளுக்கு அது ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது அப்படின்னு சொன்னேன். அல்லேலூயா. அவர் என்ன சொன்னார் தெரியுமா என்கிட்ட? ஐயா எனக்கு அது ரொம்ப சந்தோஷம், ஆனால் விசுவாசிகளுடைய நிலைமையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்கியா அப்படின்னார். உண்மை அவர் சொன்னதை சொல்கிறேன். வயது ஒரு மூத்த ஒரு தகப்பன், அவர் ஒரு போதகர் அல்ல, உங்களை மாதிரி விசுவாசி தான். அவர் சொன்ன ஒரு காரியம் என்னை தூக்கி வாரி போட்டுருச்சு. ஐயா நீங்கள் எவ்வளவோ ஒரு ஆழத்தில் எத்தனையோ நீங்கள் மணிக்கணக்கில் நீங்கள் தேவ சமூகத்தில் நீங்கள் காத்திருந்து ஒரு ஆழமான ஒரு செய்தியை நீங்கள் கொடுக்குறீங்க. ஆனால் அந்த செய்தி என்னைய தொட்டது, எனக்கு ரொம்ப அது பிரயோஜனமாக இருந்துச்சு. ஆனால் விசுவாசிங்க ஒருத்தர் கூட அந்த வார்த்தையை காது கொடுத்து அதை கேட்டு இந்த வார்த்தையின்படி என்னை நடத்துங்க ஆண்டவரே, ஆமென் அல்லேலூயான்னு ஒரு வார்த்தை சொல்லலையே. அப்படின்னா என்னையா விசுவாசிங்க செய்தி கேட்குறாங்க? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? சொல்றது உங்களுக்கு புரியுதா? அந்த வயதான எண்பத்தி ஆறு வயசுன்னு சொன்னாரா? எண்பத்தி ஆறு வயசு நிறைஞ்ச நட அவரால் முடியாத நிலைமையிலையும் விருதுநகர்லேருந்து பஸ்ஸில் ஏறி இறங்க முடியாதுன்னு தனியாக ஒரு ஆட்டோவை பிடிச்சி இங்கே வந்து அவருடைய ரெண்டு மணி நேரம் நான் செத்த பாடியை கடந்தேன். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் என்னுடைய மனைவியினுடைய ஜெபத்தினால நான் உயிரோடு கூட இன்னைக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சாட்சியை சொல்ல வந்த மனுஷன் கொஞ்ச நேரத்தில் நம்மளுடைய எல்லா விவரத்தையும் கண்டுபிடிச்சு ஊழியக்காரன்ட்ட சொன்னார் அப்படின்னா அந்த ஊழியக்காரர் என்ன பதில் சொல்லியிருப்பாரு? ஆ, ஏதாவது பேசுங்க.